அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று காணும் பொங்கல், எல்லாரும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடுவதற்கு வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போது எல்லாருமே பொங்கல் முடிஞ்சு உங்கள் உங்கள் ஊருக்கு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறதுக்கான தயாராக இருப்பீங்க. ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து போகிறது நல்லது. எல்லாருக்கும் நல்லாவே வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்காக வாழ்த்துக்கள். இப்போது இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர இப்போது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ராசின்னு, அதாவது 2026 எப்படி இருக்கும்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இது ஒரு ஆர்டரில் வராது. என் இஷ்டத்துக்கு எந்த ராசி அதிகமாக கமெண்ட்டில் வருதோ அதுக்கு உண்டான விஷயங்களாக வரும். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிகிற வீடியோஸ் இன்னும் ஒரு சிலருக்கு ஷேர் ஆகும். அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கத்துக்கு போகலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 17/1/2026, விஸ்வாவசு வருடம் தை மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி மறுநாள் காலையில் 12:04 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை புது நிலவாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் காலையில் 8:10 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க பூராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்தயோகம். சூரிய உதயம் காலையில் 6:35க்கு, சூரியன் மறைவு மாலை 6:02க்கு. நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30லேருந்து 1:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போட உகந்த நேரம் காலையில் 9:27லேருந்து 10:53 வரைக்கும். யமகண்டம் பகல் 1:44லேருந்து 3:10 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 6:35லேருந்து 8:01 வரைக்கும் இருக்குது. இப்போது சதுர்தசி இதில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதியாக கிடையாது. பல் சீரமைத்தல், எண்ணெய் தேய்த்தல், கறி சாப்பிடுதல், பயணம் மேற்கொள்வது மற்றும் திருமணம் அல்லாத நல்ல செயல்களை செய்யலாம். இது கரி நாளாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பூராட நட்சத்திரத்தில் பொறுத்தளவுக்கு படிக்கிறது, கணிதம் படிக்க, எழுத படிக்க, அது இல்லாமல் நகை செய்கிறது, வரைகிறது, அந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கிறது நல்லது. கடன் தீர்க்க, நோயாளிகளை குளிக்க வைக்க, மாடு வாங்க ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு நோய், ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு ஆதரவு, கடக ராசிக்கு பெருமை, சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு நிறைவு, துலாம் ராசிக்கு ஈகை, விருச்சிக ராசிக்கு அன்பு, தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு இன்பம், மீன ராசிக்கு உறுதியாக இருக்குது. நாளை வந்து சிறப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சு மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாள் ஒரு சுமாரான நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது. பயன்படுத்திக்கிறது எல்லா விதத்துலையும் நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிட்டு கேளுங்க. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. சில பதட்டங்களும் சில விஷயங்களில் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிர்பாராத திடீர் விரயங்கள் வீண் விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். பயணங்கள் மூலம் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகமான நாளாக இல்லை. பலன்கள் குறைஞ்சி தான் காணப்படும். குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. கண்டிப்பாக நீங்கள் பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றமும் இதுவோ எதுவும் தெரியாது. தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே இருக்கட்டும். நாளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு முக்கியமான வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருங்க. அதை செய்யாமல் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி மகிழ்ச்சி நிலவ துணக்கூட பழகும்போது கொஞ்சம் நடக்கிற சூழ்நிலைகளையும் சம்பவங்களையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் எமோஷ்னல் ஆகாதீங்க, சென்சிட்டிவ் ஆகாதீங்க. கோவப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. பணத்தை நிர்வகிக்கிறது கஷ்டம். குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காய்ச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதுகுவலி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. பெருசாக பாதிப்பு இல்லைனாலும் வருத்தப்படாமல் நாளை வந்து உற்சாகமாகவும் உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொண்டு போகிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். செய்கிற செயல்கள் காரியங்களில் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பலன்களை பெருசாக எதிர்பார்க்காதீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. வாகனங்களில் போகும்போது நிதானத்தோடு போகிறது நல்லதாக இருக்கும். பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இல்லை. பேசும்போது வார்த்தைகளை நிதானம் பொறுமை தேவை. இன்றைக்கி நீங்கள் உங்களோட தேவைகளை அறிஞ்சு நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செய்கிற செயல்கள் காரியங்களில் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சிங்கன்னா அது ஓரளவுக்கு பலன் தர மாதிரி இருக்கும். பதட்டம் இல்லாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை விரைவாக செய்ய வேண்டியது அவசியம். மந்தமான மனநிலை, சில குழப்பங்கள் எல்லாமே உங்ககிட்ட வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி தன்னம்பிக்கையோட நாளில் வந்து உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைக்கி நேரங்களுக்கு ஒதுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படலாம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரவு இல்லை. கையிலையும் பணம் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அது உங்களுக்கு மனசை வருத்தத்தையும் கவலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதை. பண இழப்பு பயணத்தின் போது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இல்லைனாலும் உங்களோட பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க, ரிலாக்ஸாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் கலந்த மாதிரி தான் இருக்குது. கடந்த 2 நாட்களாக 3 நாட்களாக ஜாலியாக தான் போய்கிட்டு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகுது. ஆனால் செலவுகள் கொஞ்சம் சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களோட விருப்பங்களையும் நீண்ட நாள் ஆசைகளையும் மேம்படுத்தி கொள்ள ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு நல்ல எதிர்பாராத வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதை உங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு நல்ல ஒரு பலன் தர விதமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வருமானம் பெருக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்போ புதிய பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக கொடுத்த வராத பழைய பாக்கிகள் வசூலாகும். சேமிப்பு உயர்ற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கணவன் மனைவி உறவினர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை உங்களோட செயல்திறனை வெளிப்படுத்தி உங்களோட திறமைகளை பாராட்டு பெறக்கூடிய விதத்தில் இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்குது. நல்ல நீங்கள் செய்கிற செயல்பாடு உங்களுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி அன்பாக நடந்துக்குவீங்க. நல்ல ஒரு புரிதலோடு நடந்துக்கிறதுனால ரெண்டு பேரும் மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறதுக்கும் உற்சாகமாக நாளை கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உங்களோட திருமண பேச்சுவார்த்தைகளை பேசுறதுக்கும் நல்லதாக உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. நாளை பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தவற விட்டுறாதீங்க. செய்ய நினச்ச காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாளை சுறுசுறுப்பாக சுமூகமாக கொண்டு போகிறதுக்கும் எல்லா விதத்துலேயும் வாய்ப்பு. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை தரக்கூடிய நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்ககிட்ட நீங்கள் உங்களுக்கு பிரமிப்பாகிற மாதிரி சுறுசுறுப்பும் உற்சாகமும் மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விதமாக பசங்களால் சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் பார்த்தீங்கன்னா வருகை, எதிர்பார்த்த உதவிகளுக்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தில் பெண்களுக்கு வேலை பளு குறையும். பொன் பொருள் வாங்குறதுக்கான யோகம் உண்டு. இன்றைக்கி நீங்கள் செய்கிற புதிய முயற்சிகள், புதிய காரியங்கள் எல்லாமே கைகூடுற மாதிரி இருக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வளர்ச்சி நல்லா இருக்குது. முன்னேற்றங்கள், லாபம் அதிகமாகிற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் அனுகூலமாகவும் வெற்றிகரமாகவும் போகும். உங்ககிட்ட இருக்கிற தைரியம் மற்றும் உறுதி உங்களுக்கு பல நன்மையை விளைவிக்கக்கூடிய விதமாக தான் இருக்குது. பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷத்துக்கு குறைவில்லை. நிறைவான நாளாக தான் இந்த நாள் கடகராசிக்கு இருக்குது. கவலைப்படாமல் ஜாலியாக கொண்டாடலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் அதிக பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆற்றலையும் திறமையும் நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை வளரக்கூடிய விதத்தில் நாள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்யலாம். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணையோட நல்ல மதிப்பை பெறுவீங்க. நான் ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான போக்கு இருக்கும். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை அனுபவிச்சுட்டு நாள் முழுக்க ஜாலியாகவும் உற்சாகமாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை வகையில் பண வரவு இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை சிறப்பாக பண விஷயத்தில் பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நாள் முழுக்க உறுதியும் புத்துணர்ச்சியும் இருக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கடகராசிக்கு செழிப்பாகவும் சிறப்பான நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாக ஜாலியாக நாளை கொண்டாடுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே நேரங்களில் எதிர்பாராத செலவுகள், வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பெற்றோரோட வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் இல்லைன்னா புதிய முயற்சிகள் செய்யும் போது கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக யோசிச்சு செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நெருங்கியவங்க வகையில் நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். உங்களோட நீங்கள் செய்கிற தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்களில், உங்களோட காரியங்களில் கட்டுப்பாடுகள் வேண்டும். உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல் இருக்க நாளை சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை உறுதியோடையும் பொறுமையோடையும் செய்ய வேண்டியது அவசியம். கவனக்குறைவு இல்லாமல் செய்யுங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது சின்னதாக பேரை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏனோ தானோன்னு இல்லாமல் கேர்ஃபுல்லாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். வர வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கிற மாதிரி இருக்கும். அது துணைக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்களை ஏற்படுத்த வாய்ப்பாக அமையும். துணையை அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விஷயங்களை கண்டு காணாமல் பெரிய சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எனவே திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கையில் பணம் இல்லை, வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் ஏற்படலாம். கடன் வாங்காமல் பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் இல்லைன்னா தேவையில்லாத கவலைகள் காரணமாக தூக்கம் இல்லாத பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களோட நாளில் ரொம்பவே நிதானம், ரொம்பவே பொறுமையும் அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா போகிற வர வண்டி வாகனங்களால் வீண் விரயங்கள் ஆகலாம், பசங்களால் வீண் விரயங்கள் ஆகலாம். இல்லைன்னா உங்களே அறியாமல் பண இழப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட்டாளிகளோட உதவி இருந்தால் வியாபாரத்தில் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் கொண்டு போக முடியும். திருமண பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் தடைக்கு பின்னாடி சாதகமான பலனை கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாள் பொறுத்தளவுக்கு அனுகூலம்லாம் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அது குறைஞ்சி தான் இருக்குது. உங்ககிட்டே உற்சாகம் குறைஞ்சி தான் காணப்படுது. இன்றைக்கி நாளை கையாளுறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு கெடுதலான பலன்கள், அதாவது நெகட்டிவான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும். அதுக்காக உங்கள் நேரம் மற்றும் முயற்சிகள் செலவாகிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கடமையை செய்யணும்னு செய்யுங்க. எந்த ஒரு பெருசாக பலனையும் எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்னைக்கு துணைக்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கிற ஒரு நாளாக இருக்குது. இதனால் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை நிதானமாக ஒவ்வொரு விஷயமா பொறுத்து யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. பணத்தை சாதுரியமாக கையாள முடியாது. கையில் இருக்கிற பணம் செலவாகாமல் சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அக்கௌண்ட்டில் பணத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியாது. கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கவும் ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறதுக்கும் எல்லா விதமான விஷயங்களும் செய்கிறது நன்றி. வணக்கம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களோட நாள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் எல்லா விதத்துலேயும் அனுகூலமான பலன்கள் தர மாதிரி தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வீடு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்க, பெற்றோரால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கையில் பண வரவு நல்லா இருக்கும். நாள் முழுக்க அனுகூலமான நாளாக தான் இருக்குது. விருந்தினர்களின் வருகை, நீங்களும் வெளியில் போகிறது உற்சாகத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. காற்று நல்லாவே இருக்குது. ஜாலியாக வரத பணத்தை சேமிக்கிறதுக்கும் சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரியங்கள் வீட்டில் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெண்களோட நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களோட ஆசைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரொம்பவும் நீங்கள் வந்து யோசித்த சில காரியங்கள் பண்ண வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்ச புதிய முயற்சிகளை செய்யறதுக்கு உகந்த நாள். நல்ல ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சிறப்பான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அர்ப்பணிப்போட உங்களோட வேலைகளை செய்வீங்க. வெற்றி பெறணுன்ற லட்சியம் உங்கள் மூலியமா, அது மூலியமா வெற்றிகள் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. சிறப்பான அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நல்ல ஒரு நட்பு, அன்பு, பாசம் பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நேர்மையான அணுகுமுறை நல்லுறவுக்கு வழிகாட்டுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாள். சிறப்பான அம்சங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லையோ இனிமையான தருணங்கள், முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் சந்தோஷமான நேரங்களை அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக ஈஸியாக பணத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு சேமிச்சிங்கன்னா நல்ல எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு, மகிழ்ச்சி எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. துலாம் ராசிக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில விஷயங்களில் வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போகிறது நல்லது. புதிய முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தரும். நாளை வந்து சிறப்பாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறது நல்லது. நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக எதிர்பார்க்காதீங்க. நாளை போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்கள் மனசுக்குள்ளே பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சமாளிக்க கொஞ்சம் நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் செய்கிறது நல்லது. பிரார்த்தனை மற்றும் தியானம் செஞ்சிங்கன்னா மனசுக்கு நம்பிக்கையை வளர்த்துக்கொள்ள உதவியாக இருக்கும். நாளை வந்து சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கவனக்குறைவு இல்லாமல் செய்யுங்க. எந்த ஒரு வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, வேலையில் மிஷினில் வேலை செய்யும் போதும் சரி, ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நீங்கள் மனசில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓட்டங்கள் இருக்குது. அதனால் கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது உங்கள் துணையை துணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனுசரிச்சுக்கிட்டு நடந்து போகிறது நல்லது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இல்லை, வரவு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எண்ணெய் பதார்த்தங்களை, சூடான பதார்த்தங்களை சாப்பிட்றதை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. தோல் எரிச்சல் இல்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்குது. நல்ல ஒரு பலனும் இருக்கும், கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பயணங்களால் அனுகூலம் ஏற்படலாம். தொழில் விஷயமா பொருளாதார நிலை ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலிமா சில ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமானாலும் கிடைக்கலாம். கடன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு உங்கள் கையில் இருக்கிற பணத்தை, சேமித்து வச்ச பணத்தை வச்சு முடிக்கிறது நல்லது. கொஞ்சம் பொறுமையாகவும் சகஜமாகவும் நாளாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசை அமைதியும் ஒரு நிலையும் படுத்த வேண்டிய நாள். பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயத்தையும் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. நேரத்தில் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி பொறுப்புகள் கொடுக்காதீங்க. உங்களோட மேற்பார்வை, கண் பார்வையில் எல்லா விஷயமும் நடக்கிறதா இருந்தால் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணைக்கூட தேவையில்லாத உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி குறையும், புரிதல் குறையும். அதனால் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது வார்த்தைகளை நிதானம் தேவை. கோவப்படாமல் கேஷுவலாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதிய அளவு இல்லை. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அதை சேமித்த பணத்தை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவுகளை பார்த்து கண்காணிக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கணுக்காலில் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் சேர்த்துங்க. வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு கலவையான நாள் தான். நல்லதும் கெட்டதையும் பார்த்து எது நல்லதோ அதுக்கேற்ற மாதிரி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா பாதிப்புகள் அதிகம் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா எதிர்பார்த்த சில விஷயங்களில் ஏமாற்றங்கள் உங்களுக்கு மன வருத்தங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி திட்டமிட்ட காரியம் நிறைவேற்றுறதுல தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளையும் கொஞ்சம் இழுபறி ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கூட, வீட்டில் இருக்கவங்க கூட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரிய மனிதர்களோட நட்பு கிடைச்சதுன்னா அதை அப்படியே ஆதாயமாக மாற்றிக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போது கவனமாக தேவை. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் யதார்த்தமான அணுகுமுறை அவசியமாக தேவை. தெரியாதவங்க கிட்ட கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களோட தன்னம்பிக்கையோட நீங்கள் நாளை கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க, அது ஏமாற்றத்தை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை நம்பிக்கையோடையும் அமைதியாகவும் செய்ய வேண்டியது அவசியம். திருப்தி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலைகளில் தொழிலில் உங்களுக்கு ஏமாற்றங்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை ப்ரொஃபஷ்னலாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட நல்லுறவுக்கான சாதகமான நாளாக இல்லை. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சி குறைவான நாளாக இருக்கும். தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். பண விஷயத்தில் கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை பராமரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கையில் பணம் கிடைச்சாலும் அது செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. பணத்தை கண்டிப்பாக ஜாக்கிரதையாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சாதகமாக இருக்கும். இல்லத்தில் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அமையும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குறதோ புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். தொழில் விஷயமா பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். பழைய கடன்கள் வசூலாகிறது ரொம்பவே சந்தோஷத்தையும் சேமிப்பு உயர்றதையும் வாய்ப்பாக இருக்கும். எதிர்பார்த்த உதவி நேரத்துக்கு கிடைக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக தரும். இன்னைக்கு நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சாதகமாக இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. எதிர்காலத்துக்கு திட்டமிட்டு நாளை கொண்டு பயன்படுத்திக்க உதவியான நாளாக இருக்கும். சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்சு தான் இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் முடிவுகள் வரும். கூடிய விரைவுகளில் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்பு, புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கு அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டு முன்னேறுவீங்க. வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய விதமாக தான் நாள் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நல்ல ஒரு உறவுல பிணைப்பு, நல்ல ஒரு அன்பு, புரிதல் எல்லாமே அதிகமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவுல நல்லிணக்கம் நல்லா இருக்குது. அது மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஜாலியாக காதலர்கள் உங்களோட எதிர்காலம் திருமணம் குறித்து பேசுறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. முதலீடு சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. பண விஷயத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க ஏற்ற நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை, உறுதி, உற்சாகம் எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்க உதவியாக இருக்கும். கும்பராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாக கொண்டாடுறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் தெளிவும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் தெரிகிற மாதிரி தான் நாள் இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். அடுத்து உங்களுக்கு எதிராக நின்னவங்களாம் உங்களுக்கு நண்பர்களாகவோ உங்களுக்கு நெருங்கியவர்களாகவோ மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். அது மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியும் லாபமும் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் சீராகும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கான யோகம் உண்டு. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சுமாராக இருந்தாலும் நல்ல சாதகமான பலனை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. சில சௌகரியங்களில் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வளர்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் மீன ராசிக்கு இருக்குது. சில எதிர்பாராத பொறுப்புகள் காரணமாக வரவும் நல்லா இருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. உங்களோட புதிய யுக்திகள், புதிய புத்திசாலித்தனம் எல்லாமே உங்களோட வேலைகளை தொழிலில் முன்னே வெளிப்படும். அது மூலிமா நல்ல ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சு நல்ல ஒரு பலனும் நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றமும் காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நல்ல ஒரு அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்தி நல்ல ரெண்டு பேருக்குள்ளேயே மகிழ்ச்சியும் உங்களோட வளர்ச்சியும் உங்களோட மகிழ்ச்சியும் தனக்கூட பகிர்ந்துக்கிட்டு காதலர்களுக்கும் இது பொருந்தும். நட்பான அணுகுமுறையோட ரெண்டு பேரும் ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்துலையும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. எதிர்பாராத தன வரவு இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்குற மாதிரி இருக்கும். ட்ரேடிங் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் போட்டு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம், தெளிவான சிந்தனைகளோட உங்களோட வளர்ச்சிக்காக இந்த நாள் எல்லா விதத்திலையும் பயன்படுற மாதிரி இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள், பிடிச்சமான கருத்துக்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பலன் சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் 2026 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும்னு ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஒரு வீடியோ போடுறதா இருக்குது. அது முழுக்க முழுக்க ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக டீட்டெயிலாக ஆராய்ஞ்சு போடுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். முன்னேற்றங்கள், பலன் எல்லாமே பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் புத்திசாலித்தனமாக செயல்படுறதுக்கு இதுவும் ஒரு பலன் தர விதமாக இருக்கும். உங்களோட சுய ஜாதகத்தை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட் ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணும் போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் ஒரு சிலருக்கு ஷேர் ஆகும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.